ವೆಲಮ್ ಬೇಕ್ ಟು ತಸ್ವಿ ನಾಸ್ ಕಿಚ್ಚನ್ ಇಂದು ನಾನು ಇಂಗೆ ಪೆತ್ತಂಗ್ಲೆ ಮರದಿಂದ ನ ಆಟ್ರ ಚಂದಂಡ ಇದು ಪತ್ತಂಗ್ ಆಕಿತ್ತು ಕೊಡ್ಕೆ ಪಾಲಕರತಿ ಪಕ್ಕಿತ್ತು ಕೊಡ್ಕ ವಯಸ್ ಬಂಡಲ ಪೆಣ್ಮಕ ಆ ನೇರ ಈ ಮರದ ಆಕಿತ್ತು ಕೊಡ್ಕ ಇದು ಮುನ್ನೋಲೂ ನಾನು ಎತ್ತರ ಮರುಂದು ಅಪ್ಲೋಡ್ ಆಗಿ ತಿನ್ನ ಪೆನ್ಮಾರ್ಗೆ ಪಿನ್ನೆ ವಯಸ್ಸು ಬಂದ ಪೆನ್ ಮಕ್ಕಳಿಗೆ ಆಕಿತ್ತು ಕೊಡ್ಕೊದು ಇದು ಇನ್ನೊಂದು ನಮ್ದ ಮರಂದು ಇದು ಬೇರೆ ಮೇ ನಮ್ಮ ನೋಕೇಪ ಕಾಂಡು ಆಯ್ಗೆ ಬೇರೆ ನಮ್ನ ಹಾಕೋ ಇದಕ್ಕೆ ಚೊಮ್ಮೆ ಸಾಮಾನೆಲ್ಲ ಇಟ್ಟು ಹಾಕೋಕೊಂಡು ಅಪಿಂಗ್ ಇದು ಹೆಂಗನೇ ಆಕ್ರೋ ಚಂದಾಗ ನೋಕಿದ್ ಬರ ನನ್ನ ಈ ವಿಡಿಯೋ ಫಸ್ಟ್ ನೋಕರಂಗ್ ಪ್ಲೀಸ್ ಸಬ್ಸ್ಕ್ರೈಬ್ ಹಾಕೋರು ಇನ್ನು ಈ ವಿಡಿಯೋ ಸ್ಕಿಪ್ ಹಾಕ ಮರ ತೋಲು ನೋಕೋರು ಈ ಮರದ ಎಂಗನೆ ಆಕ್ರೋ ಚಂತ ನಿಂಗೆ ಪರ್ಫೆಕ್ಟ್ ಐತೆ ಕುಂತು ಅವ್ರು ಅಪ್ಪ ಸಾಮಾನ್ ಇದ್ರೆಲ್ಲ ಸಾಮಾನಂದಂಗ ನೋಕಿದ್ ಬರ ಅರ ಕೆ ಜಿರತ್ರ ಕೊತ್ತಂಬರಿ ಕಾಲ್ ಕೆ ಜಿರತ್ರ ಚದುಪೆ ಆರ್ ತೇಗ ಅರ ಕಿಲೋ ಅವಳು ಕಾಲು ಕೆ ರತ್ತರ ಜೀರಗ ಜಂಡು ಕೆ ಜಿರತ್ರ ಸಕ್ಕರೆ ಕಾಲು ಕಪ್ಪುರತ್ರ ಕಡುಗು ಜಂಡು ಬೆಳ್ಳಿಯ ಚಮಚ ವಾಮ ಪೌನೊಂದು ನೀರುಳ್ಳಿ ಕಾಲು ಲೀಟರ್ರ ಹತ್ರ ನೆಯ್ ಇಂತಲೆ ಪೌನಾರು ಚೋಪ್ ಮೊಲವು ಡ್ರೈ ಫ್ರೂಟ್ಸ್ ಕೊರಿಯ ಕೊಟ್ಟೆ ಕೊರಿಯ ದ್ರಾಕ್ಷಿ ಬಾದಾಮಿ ಇನ್ನೆಂಗೆ ಕೊರಿಯ ಬಾದಾಮ್ ಆಪ್ಷನಲ್ ಐತಿಕ್ ರೀ ಇನ್ನೇ ಗಿಡವ್ರ ಇಂತಲೆ ಬ್ಯಾಂಡ್ ಸನ್ಫ್ಲವರ್ ಆಯಿಲ್ ಒರ್ ಲೀಟರ್ ഒരു വർക്കപ്പുറത്ത എല്ലാം ചെറിയ ഗ്ലാസ്ലിൽ പച്ചരി നഞ്ചിട്ട് ബീക്കോനോ നങ്ങ മൂന്ന് ഗൺട്ടെ മുന്നലേ ഇപ്പം ഇത് യങ്ങനെ ചെന്നാ നോക്കി ബര ഉടനാണ് അതിൻ്റെ ഈ ചാനൽ ഫസ്റ്റ് നോക്കുക അട്ട് പ്ലീസ് സബ്സ്ക്രൈബ് ആക്കോരു മുട്ടത്തിലുള്ള ബെൽബട്ടനൊന്ന് പ്രെസ് ആക്കോർ എന്താ ചെന്ന നാട്ട വീഡിയോസെല്ലാം നീ നോട്ടിഫിക്കേഷൻ ഇത് ബന്ധിക്കരു നാ ഇതികൂ പിന്നെ ബന്ധ പെൺമക്കൾ പിന്നെ புதவென்மார்க்கு ஆக்குற மருந்து ஒன்று அப்லோட் ஆக்கி தின்னா இங்கே அது இது அது வேற நம்மனா இதுக்கு ஒரு எக்ஸ்ட்ரா மசாலால இட்டு தாக்கும்பொழுத மருந்து ஏற்றிக்கிறது பெத்தங்கே ஆக்கி கொடுத்து ஆக்கிட்டு கொடுக்கும்போல்தான் மருந்து பின்ன வயசுக்கு வந்த பெண் மா ரெண்டுஜித்துல கொத்தம்பரி பரத்துல இது பரத்து நல்ல கம்மனை பண்டோட தோலை பரத்து நாங்க சைடில் பயிக்கணும் கேஸ் ரத்து எப்பவும் நாங்க மீடியம் பிளேமில் வச்சுட்டே பறக்கணும் நெக்ஸ்ட் நானுட கால் கேஜி ரத்துல சதுப்பி இது சதுப்பி எங்க நிற்கிறதா ஜீரகத்தை ಇದು ಯಾರತಿ ಪೆತ್ತಂಕಿ ಹಾಕಿ ಕೊಡ್ಕುರು ಇದು ಚದ್ಪೆ ಇದರ ಮರದ ಇದು ಉಂಡಲೆ ಇದು ಚತ್ಬರು ಕನ್ನಿ ಇದೆಲ್ಲ ಹಾಕಿ ಕೊಡ್ಕುರ ಆದ್ರೆ ಚೊಮ್ಮೆ ನಮ್ಮದು ಇದು ಇದು ಒಂದು ಮೆಡಿಸಿನೇ ಈ ಚದ್ಪೆ ಅವರವರ ಹೋಲ್ಸೇಲ್ ಅಂಗಡಿಲೆಲ್ಲ ಕಿಟ್ಟರೆ ಸಾಮಾನು ಕಿಟ್ಟರ ಒಡೆಮಿ ಕಿಟ್ರು ನಾನು ಸಾಮಾನು ಕಿಟ್ರಲ್ಲಿ ಹೋಲ್ಸೇಲ್ ಅಂಗಡಿ ನಂಗೆಲ್ಲ ಅವುದೇ ಆ ಸಾಮಾನು ತಂಗಡಿಲಿ ಕೇಟು ತೆರ್ತ ಬಂದರು ಕಾಲು ಕೆ ಜಿ ಉಂಡು ಇದ್ರು ಇದ್ರಾಗ ನಿಮ್ಮೆ ಗ್ಯಾಸ್ ರತಿ ಮೀಡಿಯಮ್ ಫ್ಲೇಮಲ್ಲಿ ಬಿಚ್ಚಿತ್ತು ನಲ್ಲ ಬರ್ಕೊನು ಬರ್ತತ್ತೆ ಪಿನ್ನೆ ಇದ್ರ ನಂಗೆ ஒரு ப்ளேட் இட்டுத்து சைடில் போய்கோணு நெக்ஸ்ட் நான் கால கேஜித்தர ஜீரகிட்டு ஜீரகும் அங்கே நல்ல பர்க்கொணு கம்மன பண்ட உடத்தோல்தாய்ப்பே இதனமே நான் சைடில் போய்கோணு அதில் பின்ன நான் அது பனலிக்கு கால்கப்பு ரத்தர கடுகு இட்டு கடுகு அங்கனமே நல்ல பர்க்கொழு நல்லத்தாய்ப்பு அலே காண்டலை பொட்டும் பொட்டோல் வர்த்தாய பின்னே நாங்கள் எடுத்துட்டு சைடில் பெச்சுங்க அதில் பின்ன அதே பனலுக்கு நானோடய ரெண்டு சம்ச்சத்தை தர வாம் இட்டுல வாம இட்டு தங்கினமே நல்லா வறுக்கணும் கம்மனை பண்டு கம்மனை பண்டோட தொலை பர்த்தது அது அங்கேனமே ஒரு இடத்துக்கு இட்டுத நாங்கள் சைடில் பயிக்கணும் வாமோட சைடில் வச்சு தயாப்பின நானோட பவுனஞ்சு பவுனாறு சோப்பு மொளவு இ சோப்பு மொளவு இட்டு தங்கனமே கேஸ் ரத்தி மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா வறுக்கணும் நல்லா பரத்து தேவைப்பின் இது ரூவாங்கனே சப்பா உகைத்து ஒரு பிளேட் இட்டு சைடில் பயிக்கணும் பெச்ச பெச்சு எப்பவும் நாங்கள் பொடியாக்க ஊத்தீரோ அது ஆயசபுலு செப்பா ஒகைத்த ஒரு இடத்துக்கு இட்டு வச்சிங்க அதில் பின்ன நான் ஓனொன்று நீருள்ளி இடத்துறேன் நீருள்ளே சந்த ஸ்லைஸ்லைஸ் கட்டாக்கிட்டு ஒரு பிளேட்டுக்கு இட்டு சைடில் பேல் பின்ன நான் விட அரை கேஜி இறத்திர அவள் எடுத்துறேன் அவள் அங்கேனமே நாங்க இப்ப வரக்கௌ நான் அதே பனால்கிட்டு ஜண்டு ஓதி ஆக்கிட்டு பர்த்துல எல்லாம் ஒர்க்கத்துக்கு இட்டுத்து நங்க அவளு பரக்கோ காவுல்ல அது ஆயசபு அவள் நல்லா கிரிஸ்பி அவரோட ஒரு ப்ளேட்டிட்டு சைடில் பேக்கொண்டு அவள் பொடியாக்கோகே அவள் நங்க இடையே இடோவு நல்ல வரக்கிறதில் நல்ல பர்த்திங்க ஐத்து நங்க கிரிஸ்பி அவ்வளோதோல் பர்த்திங்க ஐத்து நான் இன்னும் அவள் நல்ல கிரிஸ்பியாவிர்தோல் பர்த்த உண்டில்லை நெக்ஸ்ட் இவுள் தாய பின்னே உடனே ஆறு தேங்க் இடத்துலே ஆறு தேங்கர் நான் ஒரு பெரிய சால்கிட்டு நான் இது ஆக்கீரே எந்திராக்கீரகுண்ட ஒனக்கொகுபெச்சிர் ஒனக்கொகுபெச்சி தாய பின்னே அது ஒண்ணாங்க ட்ரய ட்ரையதே நாங்கள் பர்த்திங்க உண்டலே பேக வரத்துச்சு நான் ஒனக்கிர் இன் தங்க அஞ்ச சர்க்கு இங்கே பர்க்கிறங்கும் அதுவும் அவரு அவ்ளென் தேர அவரு தெளி பைலுக்குட்டிங்க ஒரு சாத்துக்கு வரக்கூர்ச்சு நான் டேங்கேரோ தெளி பயில்கிட்டு தின்னில் எல்லாம் இட்டு ஒரு ஜெண்டு கட்டில் போய் அவரு அதுல பின் நங்கு பேக வர்த்தவ் இ டாங்கிரோங்கனமே நல்ல கலர் பண்டோர் தோல் வர்த்த சைடில் பெச்சிங்க டாங்கரோம் நான் வர்த்தரே ஐத்து இத்தர வர்த்தின நெக்ஸ்ட் நான் ஒரு கப்பூர்த்த எல்ற எல்லாம் அங்கேமே கேஸ் ரத்தி மீடியம் ஃப்ளேமில் பெச்சித்து வரக்கோனு பர்த்தத்து எள் அங்கேமே நல்ல கலர் பண்டோடோ பின்னா நான் சைடில் பெச்சங்க எல்லும் நான் நெக்ஸ்ட் நான் அது பனைல்கு ஒரு கொரிய எண்ணெய் பித்திண்ட் ஹத நூக்கி எண்ணெய் பித்தரு நான் ஒரு ஒர் லீட்டர் தான் எண்ணெய் நங்க பேணும் இதெல்லாம் பஸ் ஆக்கிரங்க அதுக்கு கொஞ்சம் ட்ரை ஃப்ரூட்ஸ் இத்திரே கொட்டை பாதாம் இந்த இன்னிங்க ஆ ஃபஸ்ட்டு நங்க அது நல்ல அது கலர் நல்லன் கலர் பண்டோடு தோல் வான் நோடு கொட்டை பின்னாம் இட்டு உண்ட பாதாம் இன்னங்கிட இல்லை பேணுண்டே ஸ்கிப் ஆக்க கொட்டை இட்டங்கு மெய்ய அவரு அது அங்கே மீல்டன் கலர் பண்டோடு பின்ன வர்த்த பின்னே கொட்டேனா சைடில் பே மெய்ய அவ் தா நான் திராட்சி ஒணி பண்டல் முந்திரிங்க அது நல்ல உபரிக்கல உபரிக்கோல மெய்யாவ் அதுல பின் அது ரூ எடுத்தங்க சைடில பெச்சிங்காய் நங்க ஊடெல்லாம் சாமான் பர்த்துக்கு எண்ணெயர் க்வாண்டிட்டி கொரோடி கண்டிங்க எண்ணெய் ஆட் ஆகோ அதுல பின் இன்னும் ಮುಚ್ಚ ಸ್ಲೈಸ್ ಸ್ಲೈಸ್ ಹಾಕಿ ಬೆಚ್ಚ ನೀರುಳ್ಳಿರ ನನ್ನೂ ಗೋಲ್ಡನ್ ಕಲರ್ ಬ್ರೌನ್ ಬಂಡೋಳತೋಲು ಕಾಯ್ಚೋಟುಲ್ಲ ಉಡ ನನಗೆ ಎಂದ್ರ ಸೊರ ಚಂದೆಂಗ ನಂಗೆ ನೀರುಳ್ಳಿ ತೇಗ ಕಾಯಿ ತೇಂಗರ ಬರ್ಕರದೇ ಒಂದು ಸೊರ ಬಿಟ್ಟೆಂಗೆ ಅವೆ ಎಲ್ಲ ಬೇಗ ಬೇಗ ಅವರು ಇದು ಜಡ್ ಮಾತ್ರ ನೇರ ಟೈಮ್ ಎಡ್ಕರು ಅದಾಯ ಸಬನು ನೀರುಳ್ಳಿರ ನಂಗೆ ಎಂಗೆ ಕಾಯ್ಕೋನು ಕುಂತಂಡಾ ನಲ್ಲ ಗೋಲ್ಡನ್ ಕಲರ್ ಬ್ರೌನ್ ನಂಗೆ ಇದು ಬಿರಿಯಾನಿಗೆಲ್ಲ ಕಾಯ್ಕಿರಲ್ಲೇ ಮೇಲಿಗೆ ಗ ಹಾಕೋ ಇಡ್ಡಲ್ಲಿ அங்கே பண்டோடத்தோல்ல காச்சித்து நாங்கள் அதரதெல்லாம் ஒட்டாக்கித்து சைடில் பேக்கோ நான் கூட நீருள் அதேபோல் காச்சு உண்ட நாங்கள் காய்கற யார் எண்ணெய் க்வாண்டிட்டி கொர்டின்ங்க நாங்கள் எண்ணெய் ஒரு லிட்டர் அதுகுண்ட் பெச்சிரலி அதே எண்ணெயரோ கொரே கொரிய பீத்தித்து நாங்கள் இன்னும் வஸ்திரதெல்லாம் இது நீரு எல்லாம் கைத்து ஒரு நூக்கர் ஃபிரெண்ட்ஸ் நீருள்ளி உண்டலே இத்தர கலர் பண்டோடத்தோல்ல காச்சிங்க மெய்ய அவரு கலர் பண்ணதே நாங்கள் எடுத்துத்து சைடில் வச்சங்கயிட்டு இதுக்கும் யார கா காய்க்கண்டா எந்த சந்தைங்க நீருள்ளி பருத்து வச்ச போல அதில் வெச்சத்துக்கு அல்லர் யார யாராயோ பண்டு அதை சில விட நான் இன்னும் நீருளிரதெல்லாம் காய்ச்சும்ட்டுல அவுட நாங்கள் நீருள்ள காய்ச்சோன்ட்டு இருந்த போலமே உடனே சப்ப வச்சிடலையே பருத்து வச்ச சாமான் எல்லாம் அதில் இப்போ பொடியாக்க ஃபர்ஸ்ட்டுக்கு நான் விட சதுப்பு எடுத்துரலே இது சப்பயிறு இதில் நான் விட பொடியாக்கிட்டுல இதை நாங்கள் பொடியாக்கும் முண்டலே சன்ன பொடியாக்கணும் சன்ன பொடியாக்கிட்டு அதே இடத்துக்கிட்டு வச்செங்கிட்டு தாங்க இங்கே நானு ஃபுல் கிளியர் ஆயிட்டு காட்டோகை நானூட நீங்கள் புடுவாட்டி செஞ்சோட்டுலோ நெக்ஸ்ட் இது சைடில் வச்சு தயாரிப்பேச்சா அது பேரும் நான் விட கொத்தம்பரி எடுத்துகிறேன் இதுவும் சப்பாயிரு இது வாங்கினேமே நல்ல சன்ன பொடியாக்கிட்டு சன்ன பொடியாக்கி திராக்கணும் வந்துன்னா அதே ப்ளேட்டுக்கிட்டு வைக்கும் சன்ன பொடியாயிரு இதுருவாங்கனே நாங்கள் சைடில் வைக்கோம் நெக்ஸ்ட் நானூட ஜீராக இட்டுல ஜீராக கற்றுவாங்கனே நல்லா சன்ன பொடியாக்கணும் சன்ன பொடியாக்கிட்டு அதே பிளேட்டு கிட்டு வச்சிங்கய் அதில் பின்ன நாலு கப்புறத்து கடுகு எடுத்துரல் ஈ கடுகு வாங்கினேமே அதே மிக்ஸி ஜார்கிட்டு நல்லா சன்ன பொடியாக்குறோம் சன்ன பொடியாக்கிட்டு அதே இடத்துக்கு இட்டு வச்சு எங்கேய்த்து நெக்ஸ்ட் நானோடய ஜெண்டு வெளியே சம்ச்சம் வாமம் எடுத்துட்றது இது வரத்த வாமே ஈ வாமத்து வாங்கினேமே ஜார்கி இட்டு நல்லா சன்ன பொடியாக்கிட்டு எடுக்கணும் நெக்ஸ்ட் நானோட பரத்து பெச்ச மொளவு உண்டாலே சோப்பு மொழி இதுவாங்க நீங்கள் மிக்ஸி ஜார்க்கிட்டு நல்ல சன்ன பொடியாக்கி தெடுக்கோணும் சோப்பு மொளவும் சன்ன பொடியி தைத்து அதே எடுத்துக்கிட்டு சைடில் வச்சுட்டுள்ள அதில் பின்னோட நான் காய்க்கிறோம் நீருள் உண்டலி அதை நான் விட பெச்சிர காஞ்சு அப்போ நான் அதை சொர எல்லாக்கியும் நாங்கள் எப்போ சொர ஆக்குமோ கேஸ் ரெத்தி எப்போ மீடியம் ஃப்ளேம் தான் மெல்லல் வெச்சுட்டு நாங்கள் ஆ சொர இது நாங்கள் இதர ஹையால் ஆக்கிட்டு இக்கணும் നരിലിൽ കറിഞ്ഞിപ്പോയി പിന്നെന്തില്ല ഇത്തരം കലർ ബന്നതെ നങ്ങ എടുത്തിട്ട് സൈഡിൽ ബെച്ചങ്ങ ഇന്നും നീരിലിരല്ല കാച്ചിത്ത് നാ സൈഡിൽ ബെച്ചെങ്കിൽ ഇപ്പം നാ നഞ്ഞ്ചിട്ട് ബെച്ച പച്ചരി ഉണ്ടാലി ചെറിയ ഗ്ലാസ്സില് ഒരു ഗ്ലാസ് ഇറത്ത നഞ്ഞ്ചിട്ട് ബെച്ച പച്ചരി മൂന്ന് ഗണ്ടെ മുന്നലെ നങ്ങ നഞ്ഞ്ചിട്ട് ബെച്ചങ്ങ മെയ്യാവും അതുഗോ മുന്നലെ നെനപ്പിങ്ങ് ജാവ് നഞ്ഞ്ചിട്ട് ബീക്കോരു ഇത്തിൽങ്കിൽ സുബൈച്ചിത്ത് നഞ്ഞ്ചിട്ട് ബെച്ചിങ്ങോ അവർ ആ പച്ചരി നാ മിക്സി ജാർഗിട്ട് അത് ഒരു കൊറിയ തന്നി ബീത്തി നല്ല സന്നായിക്കോ நான் விட இறிய கிளாஸில் அரி இட்டு வச்சிரும் அரி அல்லதா இதே சிறிய கிளாஸ் இட்டு வச்சிரும் ஈ அருக்கு நான் கொரிய தண்ணி பீத்தித்து நல்லா சண்ண்சிட்டு பண்ணேன் சன் அரைச்சி தாயத்து அதில் நாங்கள் ஒரு இடத்துக்கு இட்டுத்து மிக்ஸி ஜார் கல்கிய கொரிய தண்ணி சமையல ஒரு கால் கிளாஸ் தர தண்ணி கல்கிய மிக்ஸி ஜார் கல்கிய தண்ணி அது பீத்தித்து ஹால்த்தாக்கி எங்கே இட்டு இது உப்பு இந்த காலி பொட்டே அரி இட்டு நாங்கள் அறுக்குறோம் நான் பிட்டுக்கு ரெண்டு சமச்சத்தை தர சதப்பிரைப்பொடிட்டுள்ள ஒரு சமச்சத்தை தர கொத்தம்பரைப்பொடிட்டுல கொத்தம்பரைப்பொடி ஒரு சமைச்சிட்டு தாயப்பின்ன ஒரு சமச்சா மொளரப்பொடி ஆக்கி வச்சது அது விட்டுருலேன் மொளரப்பொடிட்டு தாயப்பின்ன நல்லா மிக்ஸ் ஆக்கணும் நல்லா மிக்ஸ் ஆக்கி தாய பின்ன ஒரு சமைச்ச தத்தர ஒரு சமைச்ச ஜீரகத்தை பொடிட்டு தாய பின்ன நல்லா மிக்ஸ் ஆக்கரும் ஜீரகத்தை பொடி ஒரு சமைச்சிட்டு தாயப்பின்ன மாமத்தப்பொடி ஒரு சமைச்சா கடுகுரை பொடி ஒரு சமைச்சா அதெல்லாம் பொடியாக்கி பஸ்ட் ஒரு ஒரு சமைச்சிட்டு தாயப்பின்னா நல்லா மிக்ஸ் ஆக்கரும் கட்டி கட்டி ஆகியோ பண்டுப்பிட்டு ಅಪ್ಪ ಗಟ್ಟಿ ಕಂಡಂಗೆ ನಂಗೆ ಅವಕ್ಸ್ಟ್ರಾ ತನ್ನಿ ಆ್ಯಡ್ ಹಾಕ ಈ ತನ್ನಿ ಈ ತನ್ನಿ ಬೀತುಂಬೋ ಬಿಟ್ಟರೆ ಹದ ಉಂಡಲ್ಲೆ ತನ್ನಿ ಪೋಲೆರ ಪಿಟ್ಟು ತನ್ನಿ ಪೋಲೆಗು ತೆಲ್ಲದಲ್ಲ ಇನ್ನ ಹೆಂಗೆ ಮೇಯ್ಯ ಅವ್ರು ಪಿಟ್ಟರೆ ಹಾಲು ಎಲ್ಲ ಮಿಕ್ಸ್ ಹಾಕೋರು ತೆಲುಗಟ್ಟಿ ತಲೆ ಇಕ್ಕಿ ನೆಲ್ಲ ಮಿಕ್ಸ್ ಹಾಕಿಂಗೆ ಕರೆಕ್ಟಾಗಿ ಅವರು ಮಿಕ್ಸ್ ಹಾಕಿ ತಾಯಿ ಪದರ ನಂಗೆ ಇರುಳಿಕಾಚಿ ಎಣ್ಣೆ ಉಂಡಲ್ಲೆ ಈ ಎಣ್ಣೆಗೆ ಕೊರಿ ಎಣ್ಣೆ ಬೀತಿತ್ತು ಕೊರಿ ಎಣ್ಣೆ ಬೀತಿ ತಂದ್ರೆ ಹಾಕೊಂಡು ಕುಂದ್ರೆ ಈ ಒಟ್ಟೆ ಬಟ್ಟೆರೋ ಚಟ್ನಿ ಇಕ್ಕರಲ್ಲಿ இன் தெலுங்க சாணி வேண்ட சானி சாய காலிகாணி உண்டல அதுலாக்கண்ட அதுக்கு தெல்லு தோரத்து சாணி இன்ங்க ஜூஸ் எல்லாம் கொரிய தோரத்து சாணி எல்லாம் பண்டு அங்கே அதுலாக்கா இன் தெலங்கு வட்டை வட்டி உண்டலி அதுக்குங்க பீச்சித்து இங்கேனே தெலிங்க கொடிஞ்சிங்க இங்கே அது ஜா கோலி போல பண்டு அந்த காணு நினைக்க எண்ணெயர் மேல் அங்கே பண்டலதெல்லாம் கோலி கோலி இதுல நல்லா கிரிஸ்பி ஆவரோட காச்சி தாப்பி இதரெல்லாம் நாங்கள் ஒட்டாக்கி சைடில் போய்கோணு இது எந்த கிட்டு சந்திங்க நாங்க ஆக்கிய மருந்து உண்டலே அதுக்கு இது எக்ஸ்ட்ரா ஃப்ளேவர் தண்டு அதுவும் இல்லாமல் மருந்து நல்ல டேஸ்ட்டும் ஆகும் பின்னே உதகம்மா ஆர்ச்சுன்னு நாங்கள் இங்கே ஆக்கித்திடு சமயம் எனக்கு இங்கது ஆக்கி இஷ்ட இல்லைங்க ஸ்கிப் ஆக்கா வேண்டிங்க நான் சொல்லோ நன் அபிப்பிராய சொல்லோ இது இட்டிங்க மருந்து இன்னும் நல்ல டேஸ்ட்டும் ஆகும் பின்னா தெளி உதகம் ஆவிற்சு ஒட்டை வட்டர எடம் உண்டலே பிட்டு ஒரு கையில பிட்டு பீத்துரு பீத்தித்து மேலாக்கித்தீங்கன்னா பீத்தி எங்க அதில் கோலி கோலி போல எனிக்கி ஒரு சமய பிட்டு கட்டையும் இன்னங்க தண்ணி எக்ஸ்ட்ரா ஆடாக்கோரு தெலு கொக்கி பீத்தி எங்க மெய்யாவ் இன் தலைங்க ஒரு அப்ப அப்ப போல பரு அங்கே வந்திங்கும் எந்த நாங்கள் எந்திராக்கணும் அந்த நல்ல கிறிஸ்பி அவ்ரோட காய்ச்சித்து நாங்க அதெல்லாம் ஒட்டாக்கி சைடில் வச்சிட்டு கையிலும் கிரஷாக்க அங்கே

காச்சிங்க உண்டலே கையில நல்ல தெளிங்க பொடியாவும் இந்த இது ஆக்கண்ட இங்கே நங்க இங்கே இது இட்டிங்க நல்ல டேஸ்டும் பின்னா தெளி ஒதகும் அவரு இது ஆக்கித்தங்க சைடில் பெச்சிங்க இப்ப நெக்ஸ்ட் நானூட நூறு ரத்தர மெத்த இடத்துறேன் மெத்தரை நான் ஜாவ் நஞ்சிட்டு பெச்சுத மெத்த உண்டலை நூறு கிராம் மெத்த டபல் ஆதர மெத்தரை நாங்க சந்த கல்கிட்டு தண்ணி எல்லாம் ஊத்தித்து ட்ரை மிக்சி ஜார்கி இட்டித்து பொடியாக்கி ஆக்கி பொடியாக்கி எடுத்துக்கொண்டுள்ளத இங்கே தறித்தறி பொடி ஆக்கி தாய பின்ன நாங்கள் அவுட காய்ச்சல் எண்ணெய் உண்டலே அதே எண்ணெய் இட்டுது நாங்கள் லைட்டு கோல்டன் கலர் ப்ரௌன் பண்டோடுத்தோலோ ஈ மெத்தரதும் நாங்கள் காய்ச்சித்து ஒரு பிளேட்டு கிட்டு வைக்கோன்னு நானோட மெத்தரதும் லைட்டு கோல்டன் கலர் ப்ரௌன் பண்டோடுத்தோ காய்ச்சோன்ட்டுல இன்னதும் அதில் பின்ன நானோடய ஒர்க்கெல்லாம் இட்டுதில்லை மெத்தரதெல்லாம் ஜெண்டு பட்டத்தை ஆக்கிட்டு நான் காய்ச்சோண்டுள்ள இதில் அங்கேனமே சைடில் சைடில பெச்சிங்கை நான் கூட மெத்தரை காசித்த பெச்சிர் மெத்தம காஞ்சி அதில் பின்னே நான் ஆக்கி பிச்சா பச்சரிடோ மருந்து உண்டலை இது சப்பிக்கிடுது உப்பிந்த இது இத நெக்ஸ்ட் நாங்கள் சக்கர மிஸ் ஆக்கும்போது நல்லா டேஸ்ட் பண்ணு இங்கே நேற்றுக்கிட்டு இதோ அங்கேனமே இங்கே தென் இடி இடி பாலிந்திங்க கைலெல்லாம் இதுக்கித்து கிரஷ் ஆக்கோரு அதில் பின் அத சைடில பெச்சங்கை ஊட நான் ஜெண்டு கேஜி இறத்திர சக்கர இடத்து இது எல்லாம் நங்கிப்பா ஏல்வாட்ட உண்டல இத்தர அதுக்கு நாங்கள் கூட ஜண்டு கேஜி ரத்தர சக்கரை வேணும் நாங்கள் ஏ இடத்துல கூட நாங்கள் சக்கரை ஏல்வாட்டும் பைக்கிர வெளியே போகணும் இதில் ஒரு நாலு கேஜி ரத்தர மருந்தாவும் ஆ மருந்துக்கு நாங்கள் கூட ஜண்டி கேஜி இரத்தர சக்கரை யூஸ் ஆக்கிண்ட நாங்கள் பொடியாக்கிட்டு பனல்கொரு லிட்டர் தர நெய் அதில் பின்ன எண்ணெய் பீத்தித்து சக்கரை இட்டுது ஏல்வாட்டோன்னு சக்கரை விட ஏல சருவாயிரு சக்கரை ஜோரில் வெச்சு எல்லாட்டண்டா மீடியம் ஃப்ளேமில் வெச்சுத்து நாங்கள் ஏல்வாட்டோனோம் இந்த சக்கரை அண்டு புடகு தீரா சக்கரை கலர் எப்பவும் லைட்டிங் இனிமே இக்கணும் எந்த சின்னங்க சொமைச் சொமை அன்ட்டு அன்ட்டு வந்த போல் பின்ன நாங்கள் ஆக்கிய மருந்து உண்டாலே அது முத கெட்ட சான்ஸ் இருக்குது நாங்கள் மருந்து எப்போது பிரி பிரி ஏற்றிக்கோ நான் சர்க்கரை இதுண்டாலே தீ சக்கரை இடும்போ நாங்கள் மெல்ல வச்சிங்க அதில் பின்ன சக்கரை ஃபுல் ஏலி தாயப்பேன் ஃபர்ஸ்ட்டுக்கு நானும் மெத்த இட்டுல அதில் பின்ன பொடியாக்கி வச்சு சதுப்பிட்டு வந்துள்ள சதுப்பிட்டு தெல நல்லா மிக்ஸ் ஆக்கணும் அது அதில் பின்ன பொடியாக்கி வச்ச சதுப்பிடணும் சதுப்பிட்டு நல்லா மிக்ஸ் ஆக்கணும் நல்லா மிக்ஸ் ஆக்கி தாய பின்ன பொடியாக்கி வச்சு கொத்தம்பரி இடணும் கொத்தம்பரி இட்டுத்து நல்லா மிக்ஸ் ஆக்கணும் நல்லா மிக்ஸ் ஆக்கூரு ஃபுல்லு நல்லா மிக்ஸ் ஆக்கி தாய பின்ன பொடியாக்கி வச்சு ஜீரக இடணும் ஜீரக மிக்ஸ் ஆக்கணும் மிக்ஸ் ஆக்கிற நேரம் கேஸ் ரத்தி எல்லாம் எப்பவும் நாங்கள் கேஸ் ரத்தி மெல்லல் வைக்கணும் மெல்ல வச்சு தாய பின்னாங்க பொடியெல்லாம் இட்டுது மிக்ஸ் ஆக்கணும் மிகப்பின்ன விட பொடியாக்கி வச்சு கடுகு இட்டுல தாய பின்ன பொடியாக்கி வச்சு வாம்ட்டுள்ள வாமட்டு தாழப்பின்ன பொடியாக்கி வச்சு முளவிட்டோண்ட்டுல பரத்து வச்சு முளவுண்டல் அது மிக்ஸ் ஆக்கோம் மிக்ஸ் ஆக்கி தாப்பின்ன நாங்கள் ஆக்கி வச்சு பச்சரிடதுண்டல் கோலி கோலி அது அது மிக்ஸ் ஆக்கணும் அதுட்டு மிக்ஸ் ஆக்கி தாழப்பின்ன ಹಾಕಿ ಭರ್ ವೆಚ್ಚು ತೇಗ ಉಂಡೇ ಅದು ಇಡಣೋ ಅದು ಇಟ್ಟಿತ್ತು ಮಿಕ್ಸ್ ಆಕೆ ಇಪ್ಪ ನಾಂಗಲೋ ಸಾಮಾನೆಲ್ಲ ಏರ್ಯಾ ಬೂಂದೋ ಅದಿಲ್ಪಿ ಬರ್ತ್ ವೆಚ್ಚು ಇಡೋನು ಇಡಣೋ ಅವಳಿಟ್ಟಿತ್ತು ಮಿಕ್ಸ್ ಆಗೋಣ ಇಪ್ಪ ಮಿಕ್ಸ್ ಆಕೋ ಅಡಿಯೋಡೆ ಚಟ್ನಿ ಇಟ್ಟು ತಿನ್ನ ಮಿಕ್ಸ್ ಆಗಣ ಎಂದು ಸಕ್ಕರೆ ಎಲ್ಲ ಒಂದು ಮೂತ್ತು ಒಂದಿ ತೀಕರು ಗಟ್ಟಿ ಗಟ್ಟಿ ಆರು ಅದಾಯ ಸುಳ್ಳು ಅಡಿ ತೋಲು ಚಟ್ನಿ ಇಟ್ಟು ತಿನ್ನ ಈ ಎಲ್ಲ ವಸ್ತ್ರ ಇನ್ನೇ ಮಿಕ್ಸ್ ಆಕು ಮಿಕ್ಸ್ ಹಾಕಿ ತಾಯಿ ಪ பரத்து பீச்சு எள்ளும் உண்டாலே அது இடணும் அது இட்டுத்து மிக்ஸ் ஆக்கிறோம் அதில் பின்ன நாங்கள் காய்ச்சி பீச்சோ நீருள்ளி உண்டாலே அதெல்லாம் இடணும் எல்லாம் இட்டுத்து அடித்தோல் சட்டங்க இட்டுத்து சுத்தும் அறுகல் எல்லாம் சக்கரைக்குறு எல்லாம் இங்கே மிக்ஸ் ஆக்கணும் இப்போ நாங்கள் சட்டங்கத்தோ இது உண்டாலே தெளி வெளியே சட்டுங்க எடுத்தீங்க நல்லோ மிக்ஸ் ஆக்குக எல்லாம் தெளி கஷ்டம் வரும் நல்லா மிக்ஸ் ஆகும் மிக்ஸ் ஆக்கி தாப்பினுட லாஸ்ட்டுக்கு நானூட ட்ரை ஃப்ரூட்ஸ் பரத்து வச்சது அது இட்டுள்ள ட்ரை ஃப்ரூட்ஸ் எல்லாம் இட்டு மிக்ஸ் ஆக்கரும் மிக்ஸ் ஆக்கி தப்பினா நானாக்கியோ பெத்தங்கால மருந்தூட ரெடி ஆயிடு மருந்தில் நான் இப்போ சர்வ் ஆக்கிண்ட்டு இல்லை ஈ பெத்தலை மருந்து உண்டலே பெத்தங்குண்ட்டல்லாம் இப்போ பெண் மக்கள் வயசுக்கு பண்டாரல்லே ஆன கொடுத்தீங்கும் ஈ மருந்து நல்லோ பின் பெத்தங்கும் பெஸ்ட்டு ஒரிஜினல் பெத்தங்கால மருந்து இது முஞ்சாண்டு நான் சென்று தந்திரல்ல அது ஒரு ஆள் பெத்தங்க ஆக்கி கொடுக்குறாரு ஆங்கில இது ஒரிஜினல் பெத்தங்களை மருந்து இது உண்டல்லே இது பாலக்கார்த்தி பெண்மக் பெண்மக்க கும் தின்னா பெத்தங்கும் தின்னா பாலக்கார்த்தி பெண் மக்கள் செஞ்சிங்க வயசுக்கு பண்ணாரல்லே ஆனால் மருந்து நாங்கள் ஆக்கிட்டு கொடுக்க அப்போ இங்கே நானாக்கி இந்தத்தை மருந்து ரெசிபி நீங்கள் இஷ்டாயிடுச்சு தீயா இருக்கிற இஷ்டாயங்க ஒரு லைக் ஆக்கோர் ஷேர் ஆக்கோர் கமெண்டாக பின்னா சப்ஸ்கிரைப் ஆக்கோக்கு மறுக்கண்டா ಇನ್ಶಾ ಅಲ್ಲ ಇವತ್ತಾರು ತಾರೀಕಿಗೆ ಲೈವ್ ಉಂಡು ಉಚ್ಚೆ ಮೂರು ಗಂಟೆಗೆ ಎಲ್ಲರೂ ಬರೋನು ಅಪ್ಪ ನಾನು ಹಿಂಗೆ ನೆಕ್ಸ್ಟ್ ವೀಡಿಯೋಲಿ ಇಟ್ಟರೆ ಅಸ್ಸಲಾಂಕುಮ್